இவ்வளோ நாகர் சிலை இருக்கே, இந்த கோயில் எங்கே இருக்குது, ஏன் இந்த கோயில் இவ்வளோ நாகர் சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, இந்த கோயிலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். வாங்க பதிவுக்கு போவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் இன்றைக்கி வந்து விதுரஸ்வதா கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நாக பஞ்சமி, அதே மாதிரி கருட பஞ்சமி, நாகசதுர்த்தி எல்லாமே இந்த கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், நல்ல நாகர் சிலை தான் இந்த கோயிலில் இருக்கும். இது வந்து மைத்ரேயனுடைய ஆசிரமம். மகாபாரத காலத்தில் இருந்து அந்த ஆசிரமம். இந்த ஆசிரமத்தை வந்து விதுரர் வந்து அவர் கையாலேயே சின்ன மரக்கன்றாக நட்டப்பட்ட ஒரு அரச மரம் இருக்கும். இந்த அரச மரம் தான் பின்னாடி பெருசாக வளர்ந்து அது வந்து விதுரஸ்வதா, அதாவது விதுரர் அவரால் நட்டப்பட்ட அஸ்வதா அப்படிங்கிறது அரச மரம். அதனால் இந்த கோயிலுக்கு வந்து விதுரஸ்வதா அப்படின்னு பேர். இது எப்படி நடப்பட்டது, இது என்ன, இதனுடைய பின்னணி என்ன, இதன் வரலாறு என்ன, எல்லாமே நம்ம பார்ப்போம். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னா பெங்களூர் கர்நாடகா பார்டரில் தான் இந்த கோயில் இருக்குது. அதாவது கர்நாடகா மாநிலம் பல்லாப்பூர் மாவட்டத்திலிருந்து நம்ம போனோம்னா ஒரு சிறிய கிராமம் இருக்கும். அது வந்து விதுரஸ்வதா அப்படின்னு சொன்னால் 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் கர்நாடகா ஆந்திரா எல்லையில் இந்த விதுரஸ்வதா கோயில் இருக்கிறது. இந்த கோயிலை பற்றி நம்ம புராண வரலாறு பார்ப்போம். அதாவது இந்த கோயிலை வந்து யமதர்மராஜாவே ஒரு முறை என்ன பண்ணுறார், மனிதனாக பிறந்து பூலோகத்துக்கு வரார். அப்போ வந்து அவர் மனிதன் எப்படி பிறக்கிறார், விதுரராக, மனிதனா விதுரனாக பிறந்தார். இவர் வந்து இந்த விதுரர் வந்து திருதராஷ்டிர ராஜ்யத்தில் அரசவையில் இருந்தார். அப்போது குருஷேத்திர போரின் போது ஏற்பட்ட உயிரிழப்புகளையும் ரத்த சிந்துவதையும் கண்டு அவர் ரொம்ப கவலைப்பட்டார். விதுரர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வந்து முக்தி கேட்கிறார். எனக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு முக்தி வேணும், நான் இருக்குங்க இல்லை அப்படின்றார். அப்போது அவர் என்ன சொன்னார், கிருஷ்ணர் அவரை யாத்திரை செல்ல சொன்னார். பல தலங்களுக்கு சென்று விட்டு விதுரர் வந்து கடைசியாக இந்த தலத்துக்கு வர்றார். இதுதான் வந்து மைத்ரேய மகரிஷினுடைய ஆசிரமம். இந்த வந்து பெண்ணா நதிக்கரையில் தான் இந்த ஆசிரமம் இருக்கும். விதுரர் என்ன பண்ணால், அந்த பெண்ணா நதிக்கரையில் வந்து சந்தியாவதனம் செய்து கொண்டிருக்கும்போது அங்கே வந்து அவருக்கு ஒரு சிறிய மரக்கன்று கிடைக்கிறது, அதாவது அரச மரம் கிடைக்கிறது. மைத்ரேய மகரிஷி என்ன பண்ணார், விதுரனுடைய முக்திக்காக மரக்கன்றுகளை வணங்குமாறு அறிவுறுத்தினார். அதனால் என்ன பண்ணார், அந்த மரக்கன்றை கொண்டு போய் அந்த மைத்ரேயனுடைய ஆசிரமத்தில் அவர் நட்டார். நட்டு அங்கே பூஜை செய்தார். அவ்வாறு பூஜை செய்யும்பொழுது பிரம்மா, விஷ்ணு, சிவன் எல்லாருமே இவருடைய பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க இவர் பூஜை செய்கிறத பார்த்து. இதனால் அந்த இடத்துல வந்து விதுர அஸ்வதா என்ற பெயர் பெற்றது. விதுரன்றது அவர் பெயர், அஸ்வதா என்றது அரச மரம். அதனால் அதுக்கு விதுர அஸ்வதா என்று பெயர் பெற்றது. அதுக்கப்புறம் வந்து விதுரஸ்வதா அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். இந்த கிராமத்தில் வந்து இந்த மகாபாரத்தின்படி விதுரர் இந்த மரத்தை நட்டார். எனவே இது விதுரஸ்வதா என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து சமீபத்தில் 2001 தான் ஒரு கனமழை காரணமாக இந்த மரம் கீழே விழுந்தது. அதனால் அந்த மரத்தை வந்து பத்திரம் பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயில் சீரமைக்கப்பட்டு வருகிறது. இந்த இடத்துல வந்து அரச மரத்துக்கு கீழே தான் அவர் வழிபட்டு நாகர் சிலையை வச்சு வழிபட்டு இருந்தார் அவருடைய முக்திக்காக. அதனால் இங்கே எல்லாருமே வந்து நாகர் சிலை வந்து இங்கே வழிபாடு மிக சிறப்பாக நடைபெறுகிறது. எல்லாம் வந்து அவங்க நாகதோஷ நிவர்த்திக்கெல்லாம் இங்கே தான் வந்து வந்து அந்த பரிகாரம் பண்ணிவிட்டு அந்த ஒரு சிலையை நிறுவிட்டு போவாங்க. அந்த மாதிரி இங்கே 1 லட்சத்துக்கு மேலே இங்கே சிலைகள் இருப்பதாக அந்த இங்கே இருக்கிற ஒரு பூசாரி சொல்கிறாரு. அவ்வளோ ஒரு அற்புதமான இந்த ஒரு கோயில். இந்த கோயிலில் வந்து வெவ்வேறு நாக சிலைகள், வெவ்வேறு சிவலிங்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும் இந்த கோயிலில். அதிகமாக இருக்கும் இந்த கோயிலில். நம்ம இந்த கோயிலில் வந்து நம்ம வணங்கிட்டு நம்ம வரலாம். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து நாக விளக்கே வந்து மண் விளக்கு வைப்பாங்க. இதில் வந்து இந்த நாக மாதிரியே இருக்கும் அதனுடைய முகம். நம்ம இதில் வந்து 365 திரி போட்டும் ஏற்றலாம், ஒரு மஞ்சள் திரி போட்டும் ஏற்றலாம். நல்லா எலுப்பு எண்ணெயோ நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம அங்கே கொடுப்பாங்க. அதை கொண்டு போய் நம்ம அங்கே கருவறையில் நம்ம ஏற்றிட்டு வரலாம். இந்த விளக்கையே நம்ம வீட்டில் கொண்டு வந்து நம்ம ஏற்றலாம். வீட்டிலேயே வந்து நம்ம நாக சதுர்த்தி வந்து நம்ம கொண்டாடுறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். மிக எளிமையாக நம்ம வீட்டிலேயே நம்ம இந்த பரிகாரம் நம்ம பண்ணலாம். எளிமையான பரிகாரம், ராகு கேது பரிகாரம்னு சொல்லலாம். நாக சதுர்த்திக்கு நம்ம விளக்கேற்றி கும்பிடுறதும் நம்ம கும்பிடலாம். அது எப்படி என்னன்னு நம்ம வந்து பார்ப்போம்.
உங்களுக்கு கோயில் அப்படியே சுற்றி காட்டுட்டு கோயிலினுடைய உள்ளே என்னென்ன இருக்குன்னு எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுறது எப்படின்னு நம்ம பார்ப்போம். இதுதான் கோயிலினுடைய வெளிப்பக்க தோற்றம். சின்ன ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி இருக்கும். அது உள்ளே போய் பார்த்தோம்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக நாகர் சிலைகள் தான் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருப்பாங்க. இந்த ரோட் சைடில் நம்ம ரெண்டு பக்கம் போகின்ற பொழுது இங்கே அந்த நாக விளக்கு தான் ஃபுல்லாக விற்றுட்டு இருப்பாங்க. நம்ம இங்கேருந்து வாங்கிட்டு வந்து வீட்லேயே நம்ம ஏற்றலாம். 365 திரி போட்டு அந்த நாக முகமுடைய மண் விளக்கு இங்கே நிறைய இருக்கும். இது நம்ம ஒரு விளக்கு வாங்கிட்டு உள்ளே போகலாம். உள்ளே போகும்போது நுழையும் போது ரெண்டு பக்கமும் நாகர் சிலைகள் புடைசூழ இருக்கும். பார்த்தா எங்கே பார்த்தாலும் நாகர் சிலை இருக்கும். அவங்க வந்து எல்லாம் தேங்காய் பழம் கும்பிட்டு வச்ச தேங்காயெல்லாம் அதை சாப்பிட்றது குரங்குகள் நிறைய இருக்கும். தேங்காய் உடச்சோடனே குரங்குகள் எடுத்துகிட்டு போயிடும். இந்த கோயிலுடைய சுற்றிய நாகர் சிலைகள் தான் இருக்கும். குரங்குகள் திரிஞ்சிட்டு இருக்கும் இந்த இடத்துல. அதாவது மகாபாரத காலத்தில் இது வந்து மைத்திரை மகரிஷினுடைய ஆசிரமம் அப்படி சொல்கிறாங்க. கொடிமரத்தை நம்ம கும்பிட்டுக்குவோம். கொடிமரத்தை கும்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே நம்ம போவோம். இதுதான் அந்த விதுரர் வந்து அவர் நட்ட மரக்கன்று. மரக்கன்று வளர்ந்து பெரிய மரமாகி அது ஒரு புயலின் மூலமாக கீழே விழுந்தனாக இது பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. இதுதான் தலை விருஷகம். இது வந்து அரச மரம். இதை பத்திரமா வந்து சுற்றி ஒரு இரும்பு கூண்டுக்குள்ளே இதை வச்சுருக்காங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மகரிஷி மைத்திரை மகரிஷினுடைய ஆசிரமம், அங்கே இருந்தவங்க எல்லாமே அந்த படத்தில் வரைஞ்சிருப்பாங்க அந்த இடத்துல. இதுதான் தலை விருட்சகம். இவ்வளோ பழமையான மரம் பாருங்கள், அரச மரம். இந்த நாகர் சிலைகள் இப்போ இருக்க நாகர் சிலைகள் எல்லாமே அரச மரத்துக்கு கீழே தாங்க அந்த நாகர் சிலை ஃபுல்லாக இருக்குங்க.
இப்போ தலை விருட்சகம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பிள்ளையாரை கும்பிட்டுட்டு நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே கருவறைக்கு போவோம். இந்த கருவறையில் வந்து நாகர் சிலை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதாவது விதுரர் விதுரரால் வணங்கப்பட்ட அந்த நாகர் இங்கே கருவறையில் இருக்குங்க. அதை நம்ம கும்பிட்டுவோம். இந்த நாகருக்கு பின்னாடி தான் வந்து மைத்திரை மகரிஷியினுடைய ஆசிரம் இருக்குது. அதை நான் பின்னாடி சுற்றி வரும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நம்ம இங்கே கருவறையில் இருக்கிற நாகரை கும்பிட்டுக்குவோம். இன்றைக்கி நாகசதுர்த்தி, அதனால் நல்லா கும்பிட்டுக்கோங்க. ரொம்ப அருமையான பவர்ஃபுல்லான கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற அந்த பூசாரி பேசுகின்ற போது அதான் சொல்கிறாரு. இங்கே சிவன், விஷ்ணு, வந்து பிரம்மா 3 பேருமே இங்கே வந்து வழிபட்ட தலம். அதாவது விதுரருடைய வழிபாட்டினால் அவர்கள் விரும்பப்பட்டு அவர்களும் நேரே வந்து வணங்கப்பட்ட தலம் அப்படி சொல்கிறாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே நாகதோஷத்துக்கு தான். எவ்வளோ சிலைகள் பாருங்கள், எடுத்துக்கிட்டே போனால் சிலை வந்துக்கிட்டே இருக்குது. இதை 1 லட்சம் சொல்கிறார்ல இவர். நம்ம இப்படியே அந்த கருவறையை கும்பிட்டுட்டு இப்படி வெளியே வருகின்றோம். சைடில் அந்த மரம் தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து மைத்திரை மகரிஷியினுடைய ஆசிரமம். ஆசிரமுக்கு தான் நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். அப்படி நடந்து போகின்ற பாதை ஃபுல்லாமே உங்களுக்கு நாக சிலைகள் தான். எவ்வளோ இருக்குது பாருங்கள் நாகர். கொச்ச கொச்ச கொச்சன்னு கண்ணுக்கு தெரிஞ்ச தூரம் வரலும் நாகர் சிலை தான். சுற்றி அப்படியே வந்துகிட்டே இருந்து அந்த கருவறைக்கு பின்னாடி தான் அவர் மைத்திரனுடைய ஆசிரமம் இருக்கிறது. இந்த மூலையில் ஒரு பவளமல்லி, பெரிய பவளமல்லி இருக்கும். அங்கேயும் நாகர் சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. குழந்தை வரத்துக்காண்டி என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாம் மரத்தில் வந்து தொட்டில் கட்டியிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. இங்கே நாகதோஷ நிவர்த்திக்கு இங்கேயே எல்லாம் பண்ணுறாங்க. ஐயருங்கெல்லாம் ரெடியாக இருக்காங்க, சொன்னால் அவங்க பண்ணி விட்றாங்க. இங்கே ஃபுல்லாக அரச மரம் தான். அரச மரத்தை கீழே தான் நாகருடைய சிலை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இதை பார்த்துட்டு நம்ம அப்படியே வர வேண்டியதான். வந்து நம்ம மைத்திரை மகரிஷின் ஆசிரமத்தை பார்ப்போம். இதுதான் அந்த கருவறைக்கு பின்னாடி நம்ம பார்க்குற மைத்திரை மகரிஷியினுடைய ஆசிரமம். அந்த பின்னாடி தெரியுது பாருங்கள், அதுதான் தல விருஷகம். அந்த மரம் அவர் வந்து நட்ட அந்த மரம்னு சொல்கிறாங்க. அது நல்ல இது காற்றுல முறிஞ்சு விழுந்ததுனால அதை பாதி இங்கே வச்சு பாதி இன்னொன்று வந்து அந்த கூண்டுக்குள்ளே வச்சுருக்காங்கங்க.
இந்த பூசாரி இந்த கோயில் வரலாறு தெலுங்கில் சொல்லுவார், கேளுங்க.
అంతా వచ్చి భక్తులంతా మొక్కుబడి చేసుకుంటారు. సంతానము, ఆరోగ్యము, వివాహము వాళ్ళకంతా మంచి చేసి పెట్టి ఇలా నాగప్పలు కడతారు. ఇక్కడ ఒక శ్లోకం ఉంది. మూలతో బ్రహ్మరూపాయ మధ్యతో విష్ణురూపిణి అగ్రత శివరూపాయ వృక్షరాజాయ నమః. ఈ ఒక స్తోత్రము యొక్క తాత్పర్యము అంటే మధ్యలో విష్ణువు, పైన ఈశ్వరుడు, కింద బ్రహ్మడు ఈ అశ్వత్థంలో వెలిసి ఉన్నారు. ఈ తులసి చెట్లో విష్ణుదేవుడు ఉన్నాడు అని మనం పూజ చేస్తాం కదా, అదే మాదిరిగా ఇందులో అశ్వత్థ నారాయణ స్వామి, అశ్వత్థ వృక్షంలో ఉండే నారాయణని అశ్వత్థ నారాయణ స్వామిని అని అంటారు.
ఆడే ఉండండి, పని లేదు, ఆడే ఉండండి.
ఇది బోధి వృక్షము అంటారు. బోధి వృక్షము బుద్ధునికి జ్ఞానోదయమైన వృక్షం ఇది. అంతా వచ్చి సంతానము, ఆరోగ్యం, 1 లక్ష విగ్రహాలు ఉన్నాయి
టైం సెన్స్
சுற்றி
అక్కడంతా ఉంచండి.
మీరు మొక్కపోండి, మీకే అంతే దేవుడు అంతా మంచి చేస్తాడు. చేసిన మీట అన్నదానము అభిషేకము ఏమైనా ఒక సేవ చేయండి.
நம்ம கும்பிட்டுட்டு வெளியே வரோங்க. அவர் ஐயர் சொன்னது அதே தான். இங்கே சிவன், பிரம்மா, விஷ்ணு எல்லாரும் வந்து வழிபட்ட ஸ்தலம் இது. கருவறையில் வந்து நாராயணசாமி அப்படின்னு சொல்கிறாங்க, விதுர நாராயணசாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாகர் சிலையை நம்ம வெளியே வந்து நம்ம 365 பஞ்சு திரியும் வாங்கிக்கலாம். அதில் பாதி இருக்கிற பஞ்சு திரியும் சின்னதாகவும் இருக்குது, சிங்கிள் திரியாகவும் இருக்குது. நான் 2 விளக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து நாகசதுர்த்தி அன்றைக்கி நம்ம ஏற்றுவோன்ட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி பக்கத்துலேயும் பெரிய நாகர் சிலை உருவம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு, அதையும் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இது பெருசாக ஒரு உருவம் இங்கே இருந்துச்சு. அங்கே 2 அகல் விளக்கு வாங்கினேன், அந்த நாக விளக்கு. அதை வச்சு நம்ம வீட்டில் விளக்கேற்றி எப்படி நாக சதுர்த்திக்கு வழிபடுறது, நான் ராகு கேது பெயர்ச்சிக்கு எப்படி வழிபடுறதுன்னு உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். நம்ம அந்த விளக்கை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதில் அந்த 365 திரி போட்டும் ஏற்றலாம், இல்லைன்னா ஒரு பஞ்சு திரி போட்டும் நம்ம ஏற்றலாம். அந்த நாகமுக விளக்கு. அது இல்லாமல் நாக முகத்தால் ஆன 5 முக விளக்கும் நான் வச்சுருக்கேன். அந்த விளக்கும் நீங்கள் வந்து விளக்கடையில் கிடைக்கும். நான் மதுரையில் தான் இந்த விளக்கு வாங்கினேன். அந்த நாகத்தோட தலை இருக்கிற மாதிரி இருக்கும், 5 தலைகள் இருக்கும். நாக பஞ்சமிக்கும் நமக்கு ஏற்றலாம், நாக சதுர்த்திக்கும் ஏற்றலாம், கருட பஞ்சமிக்கும் நம்ம இதை ஏற்றலாம். ரொம்ப அருமையான ஒரு விளக்குங்க இந்த விளக்கு. நம்ம வீட்டிலே இதை ஏற்றி நம்ம வழிபடலாம். நாக சதுர்த்தி அன்னைக்கு இதை வழிபடலாம். இதற்கு நெய்வேத்தியம் வந்து நமக்கு பால் வச்சா போதும், கோயிலில் போய் வழிபடணும்னு கிடையாது. நம்ம இதையே நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு பூசலார் மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம இங்கேயே வந்து நாக சதுர்த்தியை வீட்டிலேயே நம்ம எளிமையாக அழகாக வழிபடலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றலாம், அப்படி இல்லைன்னா இலுப்பை எண்ணெய் ஊற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். நம்ம நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, அதே மாதிரி கருட பஞ்சமி எல்லாம் அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ராகு கேது பெயர்ச்சிக்குமே நம்ம இந்த விளக்கை நம்ம ஏற்றலாம். நீங்கள் இந்த மாதிரி தூண்டா விளக்கு நீங்கள் வாங்கும்பொழுது அதில் வந்து நாகர் படம் இருக்கிற மாதிரி சில விளக்குகள் இருக்கும். அந்த மாதிரி தூண்டா விளக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கணும் இதெல்லாம் வீட்டில். அதே மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்களோ என்னமோ, பஞ்ச பாத்திரத்தில் அதனுடைய கரண்டின் முனையில் வந்து பாம்பினுடைய தலை தான் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் இந்த 5 முகம் அந்த விளக்குமே பாம்பு தலை படம் எடுத்திருக்க மாதிரி தான் வச்சுருப்பேன். இதெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லைங்க. இதெல்லாம் வந்து வீட்டிலேயே நம்ம எளிமையாக கொண்டாடுறது தான் சொல்கிறேன். நீங்கள் எந்த விளக்கடை போனீங்கனாலும் மண் விளக்கடையில் போனீங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டா நாக சதுர்த்திக்கெலாம் நம்ம விளக்கேற்றிக்கலாம், கருட பஞ்சமிக்கு நம்ம விளக்கேற்றிக்கலாம். இப்போ வந்து காமாட்சி விளக்கு நம்ம ஏற்றலையா, வேல் போட்ட முகம் வச்ச விளக்கு ஏற்றலையா, ஓம் போட்ட முகம் வச்ச விளக்கு நம்ம ஏற்றுறோம் இல்லையா, அம்மன் உட்காந்துருக்க மாதிரி பிள்ளையார் உட்காந்துருக்க விளக்கெலாம் நம்ம ஏற்றுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த நாக சதுர்த்தி நாக பஞ்சமிக்கு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நம்ம ராகு கேது பெயர்ச்சிக்கும் அதை நம்ம பண்ணிக்கலாம். ஒன்றுமே கிடையாதுங்க. பால் நெய்வேத்தியம் பண்ணாலே போதும், வீட்டிலே நம்ம பண்ணலாம், தெளிவாக பண்ணலாம், நல்லா இருக்கும், நமக்கு வந்து திருப்தியாக இருக்கும். நம்ம கோயிலில் புத்துக்கு போய் பால் ஊற்றுறோம்லாம் கிடையாது. நம்ம இதை ஆத்மார்த்தமாக பூசலாறு மாதிரி நினச்சிட்டாரு அவங்களே வந்து இந்த பால் அபிஷேகத்தை அவங்க ஏற்றுக்குவாங்க. மாதிரி வீட்டிலே நம்ம எளிமையாக நம்ம வழிபாடு பண்ணலாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு ஆச்சரியமான, அதிசயமான, அபூர்வமான ஒரு கோயிலை பார்த்துருக்கோம். இந்த கோயிலினுடைய முக்கியமான ஒரு மொத்த கன்க்ளூஷன் அப்படின்னு சொல்லும்பொழுது, இங்கே வந்து மகாபாரத காலத்தில் விதுரர் வந்து இங்கே மைத்திரை மகரிஷினுடைய ஆசிரமத்தில் சின்ன கன்றாக இருக்கும்போது அரச மரத்தை நட்டு அதில் அது கீழே வந்து நாகலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வந்து முக்தி அடைவதற்காண்டி இங்கே தியானம் பண்ண இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தியானம் பண்ணிக்கின்ற போது சிவன், பிரம்மா, விஷ்ணு எல்லாருமே இங்கே வந்து இவர் காட்சி கொடுத்ததா ஒரு வரலாறு. இந்த கோயிலுடைய சிறப்பு இதுதாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே நாகசதுர்த்தி கொண்டாடக்கூடிய இந்த கோயிலுங்க. நம்ம வந்து தமிழ்நாட்டு பக்கம் சொன்னால், நம்ம மதுரை சொன்னால் புல்லூத்து சொல்லுவாங்க. புல்லூத்தில் வந்து போய் அங்கே போய் கும்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த பக்கம்னும் போது இந்த கோயில், இந்த பக்கம் இருக்க கர்நாடகா பக்கம்னா இந்த கோயிலுக்கு வந்தாங்க கும்பிடுறாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, நாக பஞ்சமி எல்லாத்துக்குமே இன்றைக்கி இந்த கோயில் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாங்க. இந்த கோயிலுடைய தேர் வித்தியாசமாக இருக்கும். அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இந்த தேரே வித்தியாசமாக இருக்குங்க. நாமம் போட்டிருக்கும். இங்கே வந்து கருவறையில் அந்த வந்து அந்த லிங்கம் இருந்தாலும் நாகத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாலும் இந்த கருவறையில் இருக்கிற அவங்க நாராயணசாமி நாகலிங்கம் தான் சொல்கிறாங்க. அதனால் இந்த தேருக்குமே நாமம் தான் போட்டிருப்பாங்க. இன்றைக்கி ஒரு அருமையான கோயிலை நம்ம நாகசதுர்த்தி அன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், பேசுவோம், கேட்போம், செய்வோம். நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.